தளபதி அவர்கள் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்து அதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து ஒன்றிய அரசிற்கு தமிழ்நாடு அரசின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன பதினைந்து மாதங்கள் அந்த விரிவான திட்ட அறிக்கை வைத்து இப்பொழுது ஒன்றிய பாஜக அரசு அந்த கோவையினுடைய மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதிகளை வழங்காமல் நிராகரித்திருக்கின்றன நான் மெட்ரோ விவகாரத்தை பொறுத்தவரை நம்முடைய நண்பர்களோட விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இந்தியால மெட்ரோ என்பது இரண்டாயிரத்தி பதினேழு மெட்ரோ பாலிசியின் படிதான் எல்லா மாநிலத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மாநில அரசு மெட்ரோவை கேட்டு விண்ணப்பிக்கலாம் தவறு கிடையாது நமக்கு கண்டிப்பா சென்னைக்கு வேணும் கண்டிப்பா கோயம்புத்தூருக்கு வேணும் கண்டிப்பா மதுரைக்கு வேணும் கொடுக்கணும் கொடுத்த ரிப்போர்ட் எப்படி கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுத்த ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னு பாப்புலேஷன் டேட்டா போட்டாங்க வேறு வேறு மாநிலங்கள் என்ன பாப்புலேஷன் டேட்டா கொடுக்கறாங்க அர்பன் ஏரியாவினுடைய அக்ளோமரேஷன் சர்வே கொடுக்குறாங்க அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எலக்ட்ரிசிட்டி பில் எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க வாக்காளர் எவ்வளவு இருக்காங்கன்னு பார்த்து கொடுக்குறாங்க வேண்டுமென்றே தவறான ஒரு விவகாரத்தை இரண்டாயிரத்தி பதினொன்று டேட்டா கொடுக்குறாங்க சென்னை மதுரை ரெண்டு குவாலிஃபை ஆகலை இவங்க கொடுத்த தவறான டேட்டா ரெண்டாவது மெட்ரோ வாங்குவது சிறப்பு மெட்ரோ நடத்துவது சிறப்பு இன்னைக்கு பெங்களூரில் பாருங்க அந்த பகுதியினுடைய எம்பி தேஜஸ்வி சூர்யா கோர்ட்டுக்கு போயிருக்காரு பெங்களூர் மெட்ரோக்கு எதிராக எதிராக என்னன்னா எப்படி இந்த ஃபேரை வைக்கிறீங்கன்னு சொல்லுங்க பெங்களூர் மெட்ரோல கண்டு மணிக்கு ஃபேரை ஏற்றி இருக்கிறாங்க காரணம் திட்ட திட்டம் சரியா போடல இரண்டாவது மத்திய அரசு கேட்கறது திட்டத்தை சரியா போடுங்க கோயம்புத்தூர் மெட்ரோ ப்ரொபோசல்

ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் கூடிய மெட்ரோ ஒரு நாளைக்கு நான்கு லட்சம் பேருக்கு குறைவாக பயன்படுத்தும் பொழுது கோயம்புத்தூர் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் குறைவா இருப்பது எப்படி நாலு லட்சம் பேர் பயன்படுத்துவாங்க இந்த கேள்விகளை மத்திய அரசு கேட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க யாரும் நிராகரிக்கல புது டிபிஆர் ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ணி மறுபடியும் கொடுக்கணும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் அமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தி ட்வீட் போட்டிருக்காங்க மத்திய அரசு எங்கேயும் மெட்ரோ வேண்டாம் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னால் உரிமை கேட்பதற்கு டிபிஆர் கொடுக்கணும் தப்பான டிபிஆர் கொடுத்து மெட்ரோ வாங்கிட்டாங்கன்னா அந்த காசை உங்கள் மேல என் தலை மேல ஏற்றுவாங்க நாலு ரூபா கொடுத்து போற இடத்துல நாற்பது ரூபா கொடுத்து போவோம் நீங்க பெங்களூர் மாதிரி அதனால் மத்திய அரசு கேட்பது ஒழுங்கான டிபிஆரை ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு வேண்டுமென்றே அரசியல் செய்வதற்காக தவறான ரிப்போர்ட்டை கொடுத்து மத்திய அரசு கேள்விகளை கேட்ட பிறகு அதை மாற்றி பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் மீது தவற போடுறாங்கல்ல இது மிகப்பெரிய தவறு அவர் எடுத்திருக்கக்கூடிய சத்தியப்பிரமாணத்துக்கு எதிரானது அதுவும் பிரதமர் வர்ற அன்னைக்கு பொய்யான ஒரு ட்வீட்டை போடுறாங்கல்ல இது மன்னிக்க முடியாத குற்றம்